வணக்கம். மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பதிவில் நாம் சங்கங்களின் பொதுவான வரலாற்றை பற்றியும் முதல் சங்கத்தை பற்றியும் நாம் பார்த்தோம். அதில் சங்கம் என்ற பெயராடல் சரியா தவறா என்பதையும் நாம் அலசி ஆராய்ந்தோம். என்னுடைய முடிவின்படி இந்த அமைப்புகளுக்கு சங்கம் என்ற பெயர் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அதற்கான விரிவான காரணங்களையும் நாம் நான் கடந்த பதிவில் உங்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றேன். என்னதான் என்னுடைய முடிவுப்படி சங்கம் என்ற வார்த்தை இருந்திருக்க முடியாது என்றாலும் நெடுநாள் பழக்கத்தின்படி, அதாவது ஆங்கிலத்தில் லாங் யூசேஜ் என்று கூறுவார்கள், அந்த லாங் யூசேஜின் படி நாம் மீண்டும் சங்கம் என்ற வார்த்தையே பயன்படுத்த கட்டாயப்படுத்தப்படுகின்றோம். அதனால் இனிவரும் பதிவுகளிலும் நம்முடைய அந்த சங்கங்களை சங்கங்கள் என்றே அழைப்போம். எனினும் நாம் மனதில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்றால் அந்த வார்த்தைகள் சங்கம் என்று இருந்திருக்க முடியாது என்பதுதான். நாம் கடந்த பதிவில் விரிவாக முதல் சங்கத்தை பற்றி பார்த்து விட்டோம். இந்த சங்கங்களை பற்றி பொதுவாக வெளிநாட்டு ஆழ்வ வெளிநாட்டு மக்கள் மற்றும் அறிஞர்கள் என்ன கூறுகிறார் என்றால் லெஜெண்டரி என்று கூறுவார்கள், அதாவது கற்பனையான ஒன்று என்று. அவைகள் ஏன் அவ்வாறு ஒரு முடிவுக்கு வருகின்றனர் என்றால், இந்த குறிப்பாக இந்த முதல் இரண்டு சங்கங்களுடைய எந்த புத்தகங்களும் நமக்கு கிடைக்கவில்லை. அவற்றை அவை நடந்து பகுதியாக நாம் கூறுகின்ற பகுதிகளும் இன்று கடற்கடியில் சென்று விட்டன. அதனால் அட்லாண்டிஸ் போல அட்லாண்டிஸ் என்ற ஒரு பிரதேசம் இருந்ததாக அவர் கருதுகின்றனர். அந்த அட்லாண்டிஸ் போல இதுவும் ஒரு கற்பனையான பகுதி என்றே பெரிதும் அறிஞர்களால் கூறப்படுகின்ற ஒரு பகுதி தான் தமிழ் சங்கம். எனினும் தமிழர்களாக நாம் அறிவோம், சங்கங்கள் என்று என்பது ஒன்று இருந்திருக்கின்றது. அவையின் காலங்கள் சற்று முன்பாக பின்பாக இருந்திருக்கலாம். நாம் கூறுகின்ற அளவுக்கு காலங்கள் நீடித்திருக்குமா என்றால் நம்மால் அறுதியிட்டு கூற முடியவில்லை. ஏனென்றால் அதற்கான சரியான முழுமையான ஆதாரங்கள் எங்குமே இல்லை. அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அந்த இரண்டு சங்கங்கள் நடந்த இடங்களும் அவை எழுதின எல்லா நூல்களும் கடல் கொள்ளப்பட்டு விட்டன. அதனால் இன்று ஒன்றும் கிடைக்கவில்லை. அதனால் சங்கங்களை மற்றவர்கள் கற்பனையானவை என்று கூறினாலும் தமிழர்களாகிய நாம் ஒரு விஷயத்தை நிச்சயமாக அறிவோம், அவை கற்பனையானவை அல்ல, அவை நடந்திருக்கின்றன. அதுவும் பாண்டிய மன்னர்களால் தலைமையேற்கப்பட்டு நடந்திருக்கின்றன என்பதை நாம் நிச்சயமாக அறிகின்றோம், அதை நாம் உணர்கின்றோம். இந்த சங்கங்களை பற்றி வெகு விமர்சையாக வெகு விரிவாக கூறுவது இறையனார் அகப்பொருள் தான். இறையனார் அதாவது இறையனார் அகப்பொருள் என்பது கிபி ஐந்தாம் முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை எழுதப்பட்ட ஒரு புத்தகம். அதிலிருந்தே இந்த சங்கங்களை பற்றி பெரிய தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அதே ஆதாரமாக வைத்தே நாம் அந்த மூன்று சங்கங்களையும் நாம் கூறுகின்றோம். கடந்த பதிவில் நான் கூறியிருந்தேன், எப்படி முதல் சங்கத்திற்கு அகத்தியர் தலைவராக இருந்திருக்க முடியாது என்பதற்கான காரணங்களையும் நான் கூறியிருந்தேன்.
இந்த பதிவில் நாம் இரண்டாம் சங்கத்தை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாம் சங்கம் நடந்த இடம் கபாடபுரம். இந்த கபாடபுரம் என்ற இடம் இருந்ததற்கான தரவுகள் சில இருக்கின்றன. இந்த கபாடபுரம் ஒரு மிக அழகான நகரம் என்ற ஒரு பதிவை நாம் ராமாயணத்திலும் அர்த்த சாஸ்திரம் எழுதிய கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் நாம் காண்கின்றோம். இவைகள் கபாடபுரம் என்ற இடம் இருந்தது என்பதற்கான ஆதாரங்களாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த கபாடபுரத்தில் தான் நம்முடைய இரண்டாம் தமிழ் சங்கம் அல்லது இடைத்தமிழ் சங்கம் என்று கூறக்கூடிய சங்கம் நிறுவப்பெற்றது. இது மொத்தம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் நீடித்தது. அதாவது முதல் சங்கம் முடிந்த காலம் கிமு ஐயாயிரத்தி எழுநூறு இருநூறு முதல் கிமு ஆயிரத்தி ஐநூறு வரை என்று நாம் அந்த காலத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளில் ஐம்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்கள் கோலோச்சிருக்கின்றனர். இந்த இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தில் ஆயிரத்தி எழுநூறு கவிஞர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தின் நமக்கு முக்கியமான நூல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் கிடைக்கக்கூடிய சில பெயர்களை வைத்து காளி, குருகு, வெண்டாளி, வியாழமலை அகவல் முதலிய நூல்கள் இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் அறிகின்றோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தொல்காப்பியமும் இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தில் தான் படைக்கப்பட்ட ஒரு இலக்கியம் என்று கூறுகின்றனர். இந்த இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தில் படைக்கப்பட்ட எந்த ஒரு இலக்கியமும் நம் கையில் கிடைக்கவில்லை, அது அவை கடல் கொண்டு விட்டது. ஆனால் தொல்காப்பியம் மட்டும் எப்படியோ தப்பித்து இன்றளவும் தமிழ் இலக்கியங்கள் தமிழ் இலக்கணத்தில் கொடிகட்டி பறக்கின்றது என்பதை நாம் அறிவோம். ஆனால் அது சரியா என்பது நாம் பின்பு பார்ப்போம். இந்த ஐம்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னர்களில் முதலாம் அவன் வேந்தர் செழியன், கடைசி மன்னன் முடத்திருமாறன். இந்த முடத்திருமாறன் தான் தப்பித்து கடைச்சங்கம் ஆகிய மூன்றாவது சங்கத்தை நிறுவினான் என்று தமிழக வரலாறு கூறுகின்றது. தொல்காப்பியத்தை நாம் முன்பு கூறியது போல இரண்டாம் சங்கத்தில் வைக்க முடியாது. இரண்டாம் சங்கத்தில் எழுதப்பட்ட நூல் அல்ல தொல்காப்பியம் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை. காரணங்களற்ற நம்பிக்கை என்றும் நிலை நிற்காது. அதற்கான காரணங்களையும் நான் ஏன் அந்த முடிவிற்கு வந்தேன் என்ற முழுமையான ஒரு ஆராய்ச்சியையும் நான் வேறு ஒரு பதிவில் வைத்து உங்களிடம் அதை தனியாக நான் பார்ப்போம். ஆக மொத்தம் இந்த இரண்டாம் தமிழ் சங்கத்தில் கிடைக்கப்பட்ட எந்த எழுதப்பட்ட எந்த நூல்களும் கிடைக்கவில்லை. தொல்காப்பியம் என்ற ஒரே நூல் மட்டுமே மிஞ்சிற்று என்றுதான் இன்று வரை கருதப்படுகின்றது. இந்த இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தின் இறுதி அரசனான முடத்திருமாறன் தான் மூன்றாம் தமிழ் சங்கத்தை, அதாவது மூன்றாம் தமிழ் சங்கம் அல்லது கடைச்சங்கத்தின் முதல் அரசர் என்று கூறப்படுகின்றனர். ஒரு காரிஜென்றம் என்பார்கள், ஒரு கரெக்ஷன். அதாவது நான் கடந்த பதிவில் கூறியிருந்தேன், அதாவது கடுங்கோன் என்ற முதல் சங்கத்தின் கடைசி அரசன் தான் இரண்டாம் சங்கத்தை நிறுவினார் என்று. அது அவ்வாறு அல்ல. இரண்டாம் சங்கத்தை நிறுவியவர் வேந்தர் செழியன் என்ற பாண்டிய மன்னன். கடுங்கோன் கடலில் மூழ்கி இறந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் முடத்திருமாறன் தான் இரண்டாம் தமிழ் சங்கத்தின் கடைசி அரசனான முடத்திருமாறன் தான் மூன்றாவது தமிழ் சங்கத்தை நிறுவினான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை குறித்து இதுவே ஒரு சின்ன வரலாறு. மீண்டும் அடுத்த பதிவில் மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தையும், அதாவது கடைசி தமிழ்ச்சங்கத்தை குறித்து நாம் விரிவாக காண்போம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.